Hi Kamal works Tamil Thirukkural பிரிவு அறத்துப்பால் அதிகாரம் ஒன்று இறைவணக்கம், அதாவது தெய்வத்தை வணங்குதல். குறள் எண் ஆறு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடுவாழ்வார். பொருள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐம்பொறிகளின் வழியாக ஏற்படும் ஆசைகளை ஒழித்த இறைவன் மெய்வழியில் நின்றவர்கள் உலகில் நெடுங்காலம் வாழ்வார்கள். மெய், வாய், கண், மூக்கு, செவி, இதுல மெய்யினா உடம்பு. இந்த ஐம்பொறிகளின் வழியாக ஏற்படும் ஆசைகள் பின்னாடியே போய் அதை அனுபவிக்கணும்னு நினைக்கிறது மனுஷ மனுஷத்தன்மை. ஆனா இந்த ஐம்பொறிகளின் வழியாக ஏற்படும் அத்தனை ஆசைகளையும் ஒழித்து வாழ்பவன் இறைவன். இதுதான் இறைவனின் உண்மையான நிலையான பாதை. இந்த உண்மையான பாதையில் நிற்கிறவங்க, அதாவது அதை கடைபிடிச்சு பின்பற்றுறவங்க தான் உலகில் நெடுங்காலம் வாழ்வார்கள். இந்த பூ உலகில் நெடுங்காலம் வாழ்வதற்கு தகுதியானவர்கள் அப்படின்றத பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்ற குறள் வலியுறுத்துது.